<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. அகடு ஆறார் அல்லல் உழப்பர் சூது என்னும் முகடியால் மூடப்பட்டார். அப்படின்னு என்ன அர்த்தங்க? அகடு ஆறார் அப்படின்னா வயிறு நிரம்பார். வயிறு நிரம்பாது யாருக்கு? துன்பத்தில் தவிப்பாங்க. யாருக்கு? இந்த சூது என்கிற ஒரு விளையாட்டை விளையாடியவர்களுக்கு. சூதாட்டத்தில் ஈடுபடுகின்றவர்களுடைய வயிறு நிரம்பாது அப்படின்னு என்ன அர்த்தம்? பசியோடு இருப்பாங்க, துன்பத்தில் இருப்பாங்க. சரிங்களா? அவங்க வந்து ஏன் துன்பத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், சூது என்னும் முகடியால் மூடப்பட்டார் அப்படின்னு சொன்னால், சூதாட்டம் என்கிற மூதேவியால் அவங்க வந்து மூடப்பட்டிருக்காங்க, அழுந்தப்பட்டிருக்காங்க, அழுத்தப்பட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ இந்த சூதாட்டம் என்பதை வள்ளுவர் என்ன சொல்றாரு? மூதேவி அப்படின்னு சொல்றாரு. அந்த விளையாட்டை விளையாடாதீங்க. அது ஆன்லைன் விளையாட்டாக இருந்திருக்கலாம், இல்லை சீட்டாட்டமாக இருக்கலாம், இல்லை தாயக்கட்டை உருட்டுறதா இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். இந்த சூதாட்டம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே ஈடுபடாதீங்க அப்படின்னு யார் சொல்கிறா? வள்ளுவர் சொல்கிறாரு. அப்படி ஈடுபட்டால் என்ன ஆகும்? பசியோடு இருக்க வேண்டியிருக்கும். நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் குடும்பமும் பசியோடு துன்பத்தில் இருக்கும் என்கிற கருத்தை மறைமுகமாக இங்கே வள்ளுவர் வந்து சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.